அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் 14ஆம் தேதி சந்திர கிரகணத்தின் போது நிகழக்கூடிய கிரக மாற்றம் அப்படிங்கிறது இந்த 4 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் யோக பலன்களை கொடுக்க போகிறது. அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவை பெறக்கூடிய வகையில் இந்த 4 ராசிக்காரர்கள் அமைய பெற போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த 4 ராசிக்காரர்கள் யார் யார், அந்த 4 ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படின்னா அந்த 4 ராசிகளில் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட பலன்கள் என்னென்ன விஷயத்தில் கிடைக்க பெற போகிறது, என்ன கிரகங்களினுடைய சேர்க்கையின் காரணமாக இவர்களுக்கு இப்படிப்பட்ட அனுகூலங்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிற மாதிரியான பல தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்திர கிரகணத்தின் போது சனி பகவான் கும்பராசியில இருப்பாருங்க. சனி கும்பராசியில தங்குவது சச யோகத்தை உருவாக்குகின்ற நிலையில சந்திர கிரகணத்தன்று சனியின் இந்த சேர்க்கை மங்களகரமானதாகவே கருதப்படுது. இந்த நிலையில இதன் மூலமா குறிப்பிட்ட 4 ராசிக்காரர்கள் நிதி வழியில நல்ல முன்னேற்றத்தை அடைய போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த கிரகண நேரத்தில் உருவாகக்கூடிய இந்த சச யோகத்தின் காரணமாக கிடைக்கக்கூடிய அந்த அதிர்ஷ்ட பலன்கள் அவர்களுக்கு பொருளாதார ரீதியான வளமையை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு விஷயங்களில் சாதகமான நிலைகளையும் ராஜ யோகத்தையும் அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதில் நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி அப்படின்னு பார்த்தோன்னா மேஷ ராசி அன்பர்கள். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி பணிகளில் மகிழ்ச்சியான பலன்களை பெறுவாங்க. கல்வியை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் அவர்களுக்கு சாதகமாக இருக்கும். வெளியூர் வெளிநாட்டில் சென்று கல்வி பயிலக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆராய்ச்சி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது ஒரு சாதகமான நிலைகள் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தேர்ச்சி கடுமையாக இருக்காது. தேர்ச்சி அனைத்து மாணவர்களும் தேர்ச்சி அடைவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய கல்வியில் மகிழ்ச்சியான பலன்களை அடைவதோடு மட்டும் இல்லாமல் நிறைய நற்பலன்களும் சாதகமான நிலைகளும் உருவாகும். குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. குடும்பம் ரீதியாக எடுக்கக்கூடிய முடிவுகளும் சாதகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒற்றுமை அந்யோன்யம் நிலவ ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணிகள் இந்த காலகட்டத்தில் வெற்றி அடையுங்க.
தடைபட்ட இழுபறியாக இருந்த காலதாமதமாக்கி கொண்டிருந்த பல விஷயங்கள், பணிகள், வேலைகள் இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஒன்றன் பின் ஒன்றாக வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்குது. தொழிலில் இருந்து வந்த தடைகளும் தங்களை விட்டு விலக்க ஆரம்பிச்சிடுங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார ரீதியான முன்னேற்றம் வலுவடையுங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த யோகத்தின் காரணமாக பல வகைகளில் அனுகூலங்களையும் சாதகமான நிலைகளையும் பெறுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு இருக்குது அப்படிங்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் தங்களுக்கு வெற்றியை மட்டுமே தரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்க்க போகிற ராசி மிதுனம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலைமை மேம்பட்டு காணப்படும். நிதி நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் உங்களுக்கு அனுகூலங்களும் சாதகமான நிலைகளும் பொருளாதார வளமையில் ஏற்பட வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. மேலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சாதகமான நிலைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. பதவி உயர்வு கிடைக்கலாம், சம்பள உயர்வு கிடைக்கலாம், விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், சிலருக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும், பாராட்டுக்கள் கிடைக்கும், பரிசு பொருட்கள் கிடைக்கும். இந்த மாதிரி உத்தியோகத்தில் சாதகமான நிலைகள் அதிகமாகவே இருக்கிறது. சக பணியாளர்கள் மத்தியிலையும் நல்ல ஒற்றுமை நிலவ வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் போட்டி தேர்வில் வெற்றி பெறுவாங்க. வேலையில் இருந்த தடைகள் நீங்க பெறுவாங்க. அதே மாதிரி பல வகைகளில் அவங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நிதி நெருக்கடியில் இருந்து அவர்கள் விடுதலை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளும் அவர்களை விட்டு விலக ஆரம்பிச்சிடுங்க. அதே மாதிரி வருமானத்தை அதிகரிக்க அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அவர்களுக்கு சாதகமான பலன்களை தருவதோடு வெற்றியையும் தேடி தரும் அப்படின்னு சொல்லலாம். தொலை தூரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக இருக்கும். பயணங்கள் தங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் சுபகாரிய நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் தங்களுக்கு யோகத்தையும் அதிர்ஷ்ட பலன்களையும் தரக்கூடிய வகையில் இருக்குங்க. அடுத்து நாம பார்க்க போற ராசி சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்களினுடைய உதவியுடன் நிதி ஆதாயத்திற்கான புதிய வாய்ப்புகளை பெறுவீங்க. வேலையில பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா மதிப்பீட்டிற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். உங்களுடைய துணையிடமிருந்து ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. அலுவலகத்துல உங்களுடைய பணி பாராட்டப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் மாணவர்கள் போட்டி தேர்வில் வெற்றி பெற்று வெற்றி வாகை சுடுவதோடு விளையாட்டு போட்டிகள்லையும் வெற்றி வாகை சுடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய பணியிடத்தில், உத்தியோகத்தில், இந்த மாதிரி அலுவலகங்களில் இருந்து வந்த தடைகள், தாமதங்கள் இது எல்லாமே ஒவ்வொன்றாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். தொழில் மற்றும் வியாபார வளர்ச்சிக்கான புதிய ஆதாயங்கள் உங்களுக்கு ஏற்படும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையினுடைய அடுத்த முன்னேற்றத்திற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் வந்து மத நிகழ்வுகள் வந்து ஏற்பாடு செய்வீங்க. சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள், மின்னணு மின் சாதன பொருட்களை வாங்குவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை வந்து உருவாகும். அதே போல் இந்த காலத்தில் வந்து பல வகையில் வந்து நிதி நெருக்கடி, பொருளாதார வளமையில் வளர்ச்சி குறைவாக இருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களில் இருந்த தடைகள், தாமதங்கள்லாம் விலகி உங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அதில் வந்து நிதி நிலைமை மேம்படும், பொருளாதார வளமை மேம்பட்டு காணப்பட வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். உடல் நலமும் சற்று மேன்மை அடைந்து காணப்படுவீங்க. அதே மாதிரி திடீரென்று ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து விலகுவீங்க. எதிரிகளும் தங்களை கண்டு பணிந்து போவாங்க. மறைமுக எதிர்ப்புகளும் தங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். எல்லா விஷயங்கள்லையும் நீடித்து வந்த தடை தாமதங்கள், கால தாமதங்கள் இது எல்லாமே விலக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு தங்களுக்கு கிடைக்கிறதன் மூலமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகப்படியான சாதகமான நிலைகள் உருவாகுங்க. அடுத்து நாம பார்க்க போகிற ராசி துலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிதி நெருக்கடியில் இருந்து நிவாரணம் பெறுவீங்க. வருமானத்தை அதிகரிக்க பல வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். வீட்டில் மத நிகழ்ச்சிகளை வந்து ஏற்பாடு செய்யப்படுவீங்க. உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகள் உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிடும். கல்வி பணிகளில் நல்ல பலன்களை நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சியும் அந்யோன்யமும் உற்சாகமும் நிறைந்து காணப்படுங்க. நீண்ட வெகு நாட்களாக தேங்கி கிடந்திருந்த பணிகள், வேலைகள் அனைத்துமே பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொன்றாக நடைபெற்று வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்கிறது. தொழில், வியாபாரம், விவசாயம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீடித்திருந்த தடை தாமதங்கள் தங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய தொழில்லையும் வியாபாரத்திலையும் இல்லை சுய தொழில்லையும் பார்த்திங்க அப்படின்னா நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி ஏற்படுவதன் காரணமாக ரெட்டிப்பு லாபத்தை நீங்கள் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தொழில் வளர்ச்சிக்கான புதிய வாய்ப்புகள் உருவாகும். உத்தியோகத்தில், பணியிடத்தில் இருக்கிறவங்களுக்கு விரும்பிய சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் வந்து உங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சற்று அதிகபட்சமாகவே இருக்கிறது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்கள் சாதகமாக நடக்கும்.
வெற்றி வாகை போட்டி தேர்வுகளில் வெற்றி சூடுவீங்க. அதே மாதிரி வந்து விளையாட்டு போட்டிகள்லையும் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களினுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு கிடைக்க பெறலாம். வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு தங்களுக்கு இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு இது ஒரு அனுகூலமான காலம். விரும்பிய அனைத்துமே உங்களுக்கு நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆசைகள் கனவுகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அலுவலகம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம்.